அண்ணா பிஞ்சிக்கண்ணா வாங்க வாங்க, சவாரிக்கு வாங்க. தம்பி எங்க போற?
நானா போகும்போது எங்க போறேன்றா?
நீ வா, வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
உன் வீட்டுக்கு என்ன நேரத்துக்கு நான் கூப்பிடுறா?
உன் வீட்டுக்கு தான்ப்பா நான் கூட்டிட்டு போறேன்.
ஏன் எனக்கு போக தெரியாதா? நீ தான் கூட்டின்னு போகணுமா?
அட்ரஸ் இல்லாத தெரியும் இந்த ஆட்டோக்கார அறிவா.
இப்ப நேத்துக்கு இதெல்லாம் பண்ணுகிற நீ?
நான் ஆட்டோ எடுத்துக்கிறேன்பா, வாப்பா வீட்டுக்கு போலாம்.
யோ சும்மா போற, நான் ரொம்ப வித்துனுக்குறேன். என்ன உனக்கு பிரச்சனை?
கம்முன்னு உக்காரு, உன்னை எந்த இடம் சொல்லி நான் இட்டுன்னு விடுறேன்.
லோ நான் எங்கேயும் போல, எங்க வீட்டுக்கு போறேன். நீ எதுக்கு தொலை குத்துனுக்குற?
ஏ பைத்தியம், நான் தான் கூட்டின்னு போறேன்றேன், திருப்பி திரும்பி தொல்லை கொடுத்தேன்னு சொல்றேன்.
நீ அது பைத்தியமா? அப்படியே பைத்தியம் புடிச்சு மரத்துல மாட்டி விட்டுருவேன்.
என்றா இது சின்ன பிள்ளைத்தனமாக்குது, நேரம் வந்து கழுத்து பிடிக்கிற.
மவனை ஒழுங்கா இருந்துக்கோ.
போடா அப்பா போ, உன்ன போய் காட்டம் பாரு. அப்பா என்ன இப்படி கழுத்து புடிச்சிட்டு போச்சே?
என்னண்ணா ஆட்டோ வாங்கிட்டு போலுதா?
ஆமாப்பா, எத்தனை நாள் தான் வெட்டியா சுத்தி நிக்கிறது.
நல்ல வேலை பண்ணனா, பணம் இல்லைன்னா எவனையுமே மதிக்க மாட்டான்.
நீ சொல்றதான் கரெக்ட் தான்பா. கையில என்னது பாது குடலாம்.
தண்ணினா no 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 no. ஏன்னா குஷ்டா
தாகமா இருந்து தண்ணி குடுவா குடிக்க கூடாது.
தண்ணி குடி தப்பு இல்லைண்ணா, இந்த தண்ணி குடிச்சிட்டு தான் தப்பு.
என்ன இது?
வயித்த கலக்குதுன்னு ஓரமா முதல்ல தண்ணி எடுத்துன்னு வந்தேண்ணா, அந்த தண்ணி இது.
அதான் ஒரு மாதிரியா வாசனை வச்சா.
எங்க அப்பா, எங்க சித்தப்பா, எங்க ஆயா எல்லாம் இதுல தானே கழுவுவாங்க.
ம் ம் முதல்ல முதல்ல சொல்லக்கூடாது. புறா புறா.
என் தண்ணி குடிச்சிட்டு என்னைய திட்டுறியா நீயா? இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைண்ணா.
ஹே சீப்பா, நான் வரையா கட்டுங்குது.
பாத்தியா பாத்தியா, நம்ம ஊருக்காரனே கலாய்க்கிற. சரி வா, காட்டு வரைக்கும் எடுத்துட்டு வந்து விடு.
காட்டுக்கு எதுக்கு?
நோ, கையில சொம்பு தண்ணியோட எதுக்கு போவாங்க காட்டுக்கா?
எட்டு இடுப்பு மேலேயும் ஒதிப்பேன். முதல் சவாரி எப்படி வருது பாரு.
நோ, சும்மாவே கோச்சிக்கிற பத்தியா? இது கொஞ்சம் புடியா
இதுக்கு நேரத்துல திருப்பி பிடிக்க சொல்ற.
புடியா. இங்க இருட்டாகுது, நான் கொஞ்சம் போய் வந்துடுறேன். இங்க யாராவது வராங்களா பாத்துருக்கிறியாண்ணா?
ஏய் இதுக்கெல்லாம் கூட காவல் வச்சுக்கோங்க, கரம்பு சொன்ன புறாத்தா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ ஓடுவ, அப்ப பாக்குறேன். நான் போறேன்.
போடா போ, நீ உன்னை பார்க்கவே கூடாது.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.